ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்ல குழந்தையே, இந்த நல்ல பொழுதில் மங்கள செய்தியோடு நீண்ட நேரமாக பழனி முருகன் காத்துள்ளேன். நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இந்த பதிவினை பார்த்ததும் கேள் என் செல்லமே. உன் மனதில் எழும் பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்நாள் முழுவதும் உள்ள நிம்மதியை இழந்து தவித்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையை ரொம்பவும் ரணமாக்கி வைத்துள்ளாய். முருகா, அதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இருண்ட காட்டுக்குள் நுழைந்தது போல் திக்கற்று இருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? ஆகவே இதனால் வாழும் வாழ்க்கையே நரகமாக தெரிகிறது உனக்கு. நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டுவிடு. அதையே விருப்பமில்லாமல் ஏற்றுக்கொள்வது உனக்கு நீயே செய்து கொள்ளும் அநியாயம்தானே. உனக்கு நீயே வேஷம் போடுகிறாய் சில இடங்களில். உனக்கு அது நிம்மதியே தராது. மற்றவர்களுக்கும் நிம்மதி இல்லாத சூழலை அந்த இடத்தில் உருவாக்கிவிடும். நான் சொல்வது சரிதானே? அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை விட்டு நகன்று விடுவது உனக்கு நல்லது, உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது. அமைதியாக போவது தவறில்லை. ஆனால் அந்த அமைதியை ஏற்க முடியாமல் சில பேர் இருப்பார்கள். காரணம், உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள். உன்னிடம் பேசி பழகி பல நட்போடு இருந்து விட்டார்கள். அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் விஷயங்கள் வருத்தப்படுத்தி இருக்கும் என்றால் மனம் வருந்தாமல் அமைதியாக விலகிவிடு. அவர்களுக்கு நீ விட்டு சென்றதாக தோன்றும். உண்மையான காரணத்தை அவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும் என்பது அவசியமே இல்லை. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அது அவர்களுக்கு தெரியும், அவர்கள் செய்த தவறு என்ன என்று. எதற்காக நீ அமைதியாக இருக்கிறாய் என்று இதை ஒரு விஷயமாக எடுத்து கலங்க வேண்டாம். அதை நீ மற்றவர்களிடம் கோபமாக வெளிப்படுத்துகிறாய். அவர்கள் என்ன செய்தார்கள்? நீ முதலில் உன் கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. ஏனென்றால் கோபம் ஒரு பெரிய கொடிய நோய். உன்னை காயப்படுத்தியது நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை மற்றவரிடம் காண்பிப்பது தவறு. நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். இது பழனி முருகனின் அருள்வாக்கு. அதற்கு இந்த பழனி முருகன் முழு பொறுப்பு. உனக்கு எல்லாம் நான் ஆசீர்வதித்தது போல் நிச்சயமாக ஒவ்வொன்றாக வரிசையாக கிடைக்கும் என் செல்லமே. அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி செய்ய வைப்பேன்.
அதற்கு நானும் துணையாக நின்று காப்பேன் உன்னை. வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் ரணப்படுத்தும், சில நிகழ்ச்சிகள் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். மனதிற்கு நிம்மதி தரும்போது அது ஒன்றும் தெரியாது. இதுவே குழப்பத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்குது என்பதை அறியாத நிலையை உணர்வாய். அந்த மாதிரியான சூழ்நிலையில் உன் அருகில் உனக்காக நான் இருப்பேன். உனக்கானதை நல்லதை மட்டும்தான் உனக்கு நான் செய்வேன். உன் குடும்பத்திற்கு எல்லாம் நல்லதும் வந்து சேரும். இதோ மங்களகரமான நிகழ்வுகளும் உன் குடும்பத்தில் நடக்கப் போகிறது. சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள் என் செல்லமே. நீண்ட நேரமாக உனக்காக காத்துள்ளேன் இந்த நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான். உன் குடும்பத்திற்கு எல்லாம் வந்து சேரும், மங்களகரமான நிகழ்வுகளும் வந்து சேரும். உனக்கான விடியல் கூடிய விரைவில் பிறக்க உள்ளது. அதற்கான நல்லதொரு வேலையை நான் செய்ய தொடங்கிவிட்டேன். ஆகவே என் செல்ல குழந்தையே, நீ சந்தோஷமாக இரு. நீ நிம்மதியாக நித்திரைகொள். விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் நிச்சயமாக விடியலில் சூரியனாய் வந்து உனக்கு வெளிச்சம் தருவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாம் என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. ஏனென்றால் இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நிரந்தரமில்லை. நிச்சயமாக எல்லாம் ஒரு நாள் மாறும். இனிதான் உன் பயணம் தொடங்கப் போகிறது. புரிகிறதா? ஆகவே மனம் தளராமல் உன் பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உனக்கு வேண்டும். நீ நிம்மதியை தொலைத்து விட்டாய் நிச்சயம்தானே? நான் அறிந்துதான் உள்ளேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியாது. இருந்தும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம், அது உனக்கு நன்மையை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதமாக உன்னிடம் வந்து சேரும். ஆகவே தீர்க்கமாக அறிந்திருப்பதால் தான் நீ இனி கவலைப்படாதே. கஷ்டம் தரும் நிலைகள் எல்லாம் முடிந்து சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து உன்னையே புதிதாக தோன்ற வைப்பேன். நீ புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நீ வாழத் துவங்கப் போகிறாய். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், அதை காதில் வாங்கிக் கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நீ உறுதியாக உன் வாழ்க்கையை துவங்கப் போகிறாய். நீ வாழும் வாழ்க்கை அடுத்தவருக்காக வாழப்போவதில்லை. முதலில் உன் மீது உனக்கு நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் மீது நீ வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். அது நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் நல்லதொரு நிலையில் கொண்டு சேர்க்கும். என் செல்லமே, உன்னால் எதுவும் முடியும் என்று சொல். உன்னால் முடியும் என்று சொல். எதுவும் முடியும், ஜெயமாக முடியும் அனைத்தும். காரணம், உன்னுள் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி பிடிக்க தந்தையாய் உன் முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ வீழ்ந்து விடப் போவதில்லை. நிச்சயமாக நான் வீழ்ந்து விட செய்ய மாட்டேன்.
ஆனால் என் செல்ல குழந்தை, நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதுதான் எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ்க்கைக்காக நீ ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரமும் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடி வரும். நிச்சயமாக உன் உள்ளத்தில் இனி நிம்மதி பிறக்கும். வாழ்க்கையில் போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி இன்று நீ நிற்கும் இடத்தை சற்று யோசித்துப்பார். இந்த இடத்தை அடைந்த உன்னால் இதைவிட உயர்ந்த இடத்திற்கு நீ செல்ல முடியாதா என்ன? உன் மனதில் முடியும், எல்லாம் சாதிக்க முடியும் உன்னால். நீ மனதளவில் பயந்து தளர்ந்து போயிருக்கிறாய். அதை தூர எறி, எல்லாம் உன்னை வந்து சேரும். உன் இப்போதைய நேரம் கஷ்டகாலத்தின் விளிம்பை எட்டிவிட்டாய். இந்த இடத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் எவ்வளவு வெகு தூரம் மேலோங்கி வந்துள்ளாய் என்று யோசித்துப்பார். நிச்சயம் வெளியில் வருவாய். ஏனென்றால் உன் மனதைரியம் எத்தகையது, அதற்கு முன்னால் எல்லாம் தூசி போன்றது. எதற்கும் கவலைப்படாதே. மங்கள செய்தி உன்னோடு, நல்ல செய்தியோடு உன்னை வந்து சேரும் என் செல்லமே. கவலைப்படாமே. வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் பக்தியும் தூய்மையானது என்பதை நான் நன்கு அறிவேன். நல்லதொரு விடியலாய்த்தான் உனக்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, அதுவும் பழனி முருகன் அருள்வாக்கு. நான் சொன்னேன் அல்லவா, உன்னை நல்ல செய்தி தேடி வரும் என்று. இதை கேட்டு முடித்த நேரத்தில் உனக்கெல்லாம் நல்ல செய்தியாகத்தான் உன் செவியில் கேட்பாய். ஆம், இது பழனி முருகனின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.